சரி சரி.
அது இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி Mutton Biryani செய்ய போகிறோம். போன வீடியோவில் வந்து அம்மா வீட்டுக்கு போய் நம்ம வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இந்த லொக்கேஷன் நல்லா வீடியோ போட்டால் நல்லாவே இருக்காது, நீ என்ன செய்ய போகிற, அசிங்கமாக இருக்குன்னாங்க. இருந்தாலும் பார்க்கறது உங்களை வேலை நம்பிக்கை வச்சு வீடியோ பரவாயில்ல, நம்ம இருக்கிற இடத்துல தான், நம்ம எவ்வளோ தான் சுற்றினாலும் நம்ம இருக்கிற இடம் தான் நமக்கு சொர்க்கம். சரி, நம்ம இருக்கிற இடத்துல அதுக்காக நம்ம ஒவ்வொரு வாரமும் வெளியில் போய் போய் வீடியோ போட முடியாதுல்ல. சரின்ட்டு குக்கர் விசில் வரப்போகுது, அதனால் குக்கரை காட்டுங்க. குக்கரில் வந்து மட்டன் வந்து வேக வச்சுருக்கேன். அது மட்டனுக்கு தேவையான பொருள்லாம் போட்டு வேக வச்சாச்சு. நம்ம அதை பிரியாணி செய்ய போகிறோம். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறதுங்கிறத. மட்டன் வந்து வேக வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 4-5 விசில் குக்கருக்கு தகுந்த மாதிரி என்னோடய விசில் குக்கரில் வந்து ஒரு 4-5 விசில் போட்டோன்னா போதும், மட்டன் வந்து வெந்துடும். நான் இப்போ வந்து அருவாமனையில் தான் நான் எல்லாத்தையும் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்லேருந்தே எடுக்கல, ஏன்னா இதெல்லாம் என்னம்மா இப்படி பண்ணீங்களேன்னு வீடியோ ரொம்ப பெருசாக போயிடல. அதனால் எல்லாத்தையும் நான் அரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு அடுத்தது நான் மட்டன் வந்து பிரியாணி செய்கிறப்ப வதக்கிறப்ப எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் அரிஞ்சிக்கிறேன். நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம். அரைக்கிற பொருள் என்னென்ன அரைக்கணுங்கிறத நான் மறுபடியும் காட்டுறேன். இப்போ தேவையானது அரியறதை மட்டும் நான் முக்கியமாக வந்து அரிஞ்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ இதை மட்டனை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துப்போம். குக்கரில் தான் இன்றைக்கி வச்சு வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். நம்ம வந்து பிரியாணிக்கு மஞ்சத்தூள் போட மாட்டோம், அதனால் கறி வேகும் போதே மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்குவோம். இப்போ நம்ம இஞ்சி பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இதுக்கு சும்மா ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூனில் கறியில் கொஞ்சம் உப்பு பிடிக்கணுங்கிறத இப்போயே உப்பு சேர்த்துக்கிறோம். பிரியாணிக்கு வந்து மறுபடியும் நம்ம பிரியாணி தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டா போதும் நமக்கு. அதுதான் இது வந்து அப்படியே லைட்டாக ஒரு கலர் கிளறிட்டு குக்கர் மூடியை போட்டுட்டு தீ வந்து ஓரளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு குக்கர் வெயிட் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம் மட்டனை. இது அப்படியே வேகட்டும். மட்டன் பிரியாணிக்கு வந்து நம்ம இன்றைக்கி சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒரு 2 கப்பு எடுத்துக்கோமா.
இன்னும் கொஞ்சோண்டு போடவா? ஒரு அரை இது போடவா?
போதும், போடு போடு.
கொஞ்சோண்டு போடு. ரெண்டரை போட்டிருக்கேன். இந்த இதால் ரெண்டரை இது அளந்துக்கிட்டோம்னா நமக்கு தண்ணி ஊற்றுறது ஈஸியாக இருக்கும்ல. இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அப்படியே கழுவி ஊற வச்சுக்கணும். தண்ணி வந்து நல்லா தெளிவாக வரும் நமக்கு. அந்தளவுக்கு கழுவிட்டு அப்படியே வந்து ஒரு தாளிக்கிற டைம் வரைக்கும் ஊறுனா போதும். அப்படியே ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததான் வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன்ல, அதை வந்து இது மாதிரி கொர கொரன்னு எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் போட்டுக்கலாம். என்னோடது இஞ்சி மட்டும் தனியாக பேஸ்ட் இருக்குது, பூண்டு இல்லாதனால பூண்டு வந்து இதில் அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி ரெண்டுமே இதில் இருக்குது. நல்லா கழுவிட்டு அப்படியே சேர்த்தாச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து அடுத்தது வந்து இதுக்கு தேவையானது வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சாச்சு. இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துப்போம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை அப்படியே தாளிச்சிக்கலாம். நம்ம பிரியாணிக்கு வந்து இந்த பாத்திரம் போதும் நமக்கு. நம்ம சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிப்போம். நான் வந்து கல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். 1 2 3 4 போதுமா? இந்த அளவுக்கு கல்லெண்ணெய் போதும். நெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய் வந்து இது வந்து வீட்டில் காய்ச்சின நெய். நம்ம அடுத்தது வந்து வெண்ணெய் வாங்கிட்டு வந்து நான் உரிக்கிறப்ப, அடுத்தது வெண்ணெய் வாங்கிட்டு வந்து நான் உருக்கி எடுக்கிறப்ப வீடியோ போடுறேன் உங்களுக்கு. எப்பவும் போல் பட்டை, கிராம்பு, லவங்கம், இலை. வெங்காயம் வந்து நமக்கு நல்லா ரெட் ஆகணும், அதுதான் நமக்கு முக்கியம். வெங்காயம் நம்ம இந்த சின்ன வெங்காயம் எடுத்து பண்ணிருக்கோம். நமக்கு இதில் வந்து எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய்.
நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா மூணு. அதுக்கப்புறம் இதில் நம்ம 4-5 பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அப்படியே கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போட்டு தயிர்.
நல்லா வந்திருக்கும், இன்னும் வந்துருக்கும், வந்துருக்கும் போல. சேர்த்து ஊற்ற வேண்டியதானே தண்ணி நல்லா
தண்ணி அளந்து தான் ஊற்றணும்.
வெங்காயம் ஒன்று ஒன்று ரெண்டாக போட்டு.
சூடாக இருக்குது. தண்ணி ஊற்றிருக்கோம். சீரக சம்பா அப்படிங்கிறனால 5ங்கிறது போல் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம ஊற்றிப்போம். ஒரு அரை கிளாஸ் மட்டும் ஊற்றிக்கிறேன். ஒரு 4.5 கிளாஸ் மட்டும் போதும் நமக்கு தண்ணி. 1க்கு 2ன்னு ஊற்றினோம்னா சமயத்தில் ஜீரக சம்பாவுக்கு வந்து தாங்காது. அதனால ஒரு அரை கிளாஸ் வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிருக்கோம். இப்போ அப்படியே நம்ம ஒரு அரை எலுமிச்சம்பழம் இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு காட்டுங்க.
தீய தூக்கல, தீய தூக்கல.
இப்போ அவ்வளோதான். நம்ம அரிசி வந்து போடணும். அதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் அப்படியே வெயிட் ஆன் பண்ணிட்டீங்களா?
ம்.
நல்லா அரிசியை வந்து போட்டுக்கலாம் நம்ம. இப்போ தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள நம்ம நல்லா அந்த தாளிக்கிற டயத்துக்குள்ளே இந்த அரிசி ஊறினாலே போதும். தண்ணியெல்லாம் நல்லா ஒட்டை இருத்துட்டு வச்சுருவோம். அரிசியை விட நல்லா கறி நிறையா இருக்கு.
கடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம தீயை சிம்மில் வச்சு தண்ணி அப்படியே இருக்கட்டும், லெவல் வர வரைக்கும். ம். என்ன நெய் ஊற்றிருக்கவா?
ம்.
காயாமல்.
சரி, போடு போடு போடு.
நம்ம செஞ்சதை நம்மளே சாப்பிடக்கூடாது, கேமராமேனுக்கு கொடுத்து சாப்பிட்டு சொல்ல எப்படி இருக்குன்னு கேட்போம். நான் எடுக்கிறேன். எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு.
மட்டனு? வெந்திருக்கான்னு பாருங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி டெய்லி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ம். ரொம்ப ரொம்ப சாப்பிடாத.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு. சரி, கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கு. ஏன்னா நான் சொன்னால் கூட நம்ப முடியாது, கேமராமேன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டதுனால நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கேமராமேன் யாரும் இல்லைங்க, வீட்டுக்காரங்க தான்.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Bye friends.